நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
பஞ்சாமிர்தம் விற்பனையில் வரலாற்று சாதனை படைத்துள்ள பழனி தேவஸ்தான நிர்வாகம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் ஐயப்ப சீசன் துவங்கியதை முன்னிட்டு கடந்த ஒரு வாரமாக பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. பழனி முருகன் கோவில் தமிழ்நாடு மட்டுமின்றி இந்தியா முழுவதும் பிரசித்தி பெற்ற கோவில். இங்கு தினமும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனத்திற்காக வந்து செல்கின்றனர். மேலும் இந்த கோவிலின் சிறப்பாக வரும் பக்தர்களுக்கு தேவஸ்தானத்தின் சார்பில் பஞ்சாமிர்தம் விற்பனை செய்யப்படுகிறது. பழனி பஞ்சாமிர்தம் என்றால் தனி சிறப்பை கொண்டது. இதனால் இங்கு வரும் பக்தர்கள் பஞ்சாமிர்தத்தை வாங்காமல் திரும்பி செல்வது கிடையாது. அதன்படி திருக்கோவிலின் அறங்காவலர் குழு தலைவர் சுப்பிரமணியன், அறங்காவலர் உறுப்பினர்கள், கோவிலின் இணை ஆணையர் மாரிமுத்து மற்றும் கோவில் அதிகாரிகள் ஆகியோர் ஏற்பாட்டில் சபரிமலை நடை திறந்து உள்ளதால் பழனி கோவிலுக்கு வருகை புரியும் ஐயப்ப பக்தர்களுக்கு எளிதாகவும் சிரமமின்றி பஞ்சாமிர்தம் கிடைக்க பழனி தேவஸ்தானம் நிர்வாகம் ஏற்பாடு செய்துள்ளது. பழனி தேவஸ்தானம் சார்பில் சுமார் 15 நிரந்தர பஞ்சாமிர்தம் விற்பனை மையங்கள் மற்றும் ஒரு தற்காலிக பஞ்சாமிர்த விற்பனை மையம் திறக்கப்பட்டுள்ளது. பழனி தேவஸ்தானம் சார்பில் சுகாதார முறையில் தயாரிக்கப்படும் பஞ்சாமிர்தம் தரமாகவும் சுவையாகவும் இருப்பதாலும் பக்தர்கள் நலன் கருதி லாப நோக்கம் இல்லாமல் உற்பத்தி விலைக்கே வழங்கப்படுவதாலும் பக்தர்களுக்கு கூடுதல் இடங்களில் கிடைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த 3 ஆண்டுகளாக பழனி தேவஸ்தானம் சார்பில் பஞ்சாமிர்தம் அதிக அளவில் விற்பனையாகி வருவது குறிப்பிடத்தக்கது. இது உலக புகழ்பெற்ற பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் அபிஷேகத்திற்காக மட்டுமல்லாமல் பிரசாதமாகவும் விற்கப்படுகிறது. பழனி மலைக்கோவில் பேருந்து நிலையம் உட்பட 15 இடங்களில் பஞ்சாமிர்தம் விற்கப்படுகிறது. பஞ்சாமிர்தம் விற்பனை இடங்கள் பழனி மலைக்கோயில், பழனி பேருந்து நிலையம் உள்ளிட்ட 15 இடங்களில் விற்பனை மையங்கள் உள்ளன. கடந்த 2023ஆம் ஆண்டு 27/12/2023 அன்று ஒரே நாளில் 1,79,283 டப்பாக்கள் விற்பனை செய்யப்பட்டு வரலாற்று சாதனை படைத்தது. அதன்படி இந்த ஆண்டு 2025 நவம்பர் 19ஆம் தேதி 1,98,480 டப்பாக்கள் விற்பனையாகி முந்தைய சாதனை முறியடிக்கப்பட்டது. ஆனால் அதற்கு அடுத்த நாளான நேற்று அந்த சாதனையும் முறியடிக்கப்பட்டு நவம்பர் 20ஆம் தேதி இதுவரை இல்லாத வகையில் 2,65,940 டப்பாக்கள் விற்பனையாகி அதிரடி விற்பனையாகி சாதனை படைத்துள்ளது.
இந்த அதிகளவு பஞ்சாமிர்தம் விற்பனை சாதனைகளுக்கு காரணம் பழனி திருக்கோவிலின் அறங்காவலர் குழு தலைவர் சுப்பிரமணியன் மற்றும் உறுப்பினர்கள், திருக்கோவிலில் இணை ஆணையர் அவர்கள் மற்றும் தேவஸ்தானம் அதிகாரிகள் சார்பில் தயாரிக்கப்படும் பஞ்சாமிர்தம் மிக தரமாகவும் சுவையாகவும் சுகாதாரமாகவும் இருப்பதுதான் என்றால் அது மிகையல்ல. கார்த்திகை 1ஆம் தேதி முதல் பஞ்சாமிர்தம் தயாரிக்கும் பணிகள் 24 மணி நேரமும் இடைவெளி இல்லாமல் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் பாலமுருகன்.